தமிழக மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணி விட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் ஒன்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாகிறது. எல்லாரும் இந்த அறிக்கையை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் கேளுங்க, முழுமைக்கும் கேளுங்க, மிக முக்கியமானது. நம்ம தமிழகத்தில் வரக்கூடிய நாட்களை பார்த்தீங்கன்னா வடமேற்கு வெப்பக்காற்றின் காரணமாக காற்று குவிதல் காரணமாக மிக சிறப்பான மழை வந்து எல்லா இடங்களுக்கும் பதிவாக போகுது. ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் கேளுங்க, நான் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ தற்பொழுது பார்த்தீங்கன்னா வங்கக்கடல், அதாவது விசாகப்பட்டினம் நெல்லூருக்கு நேர் கிழக்கு பகுதியில் சுமார் ஒரு ஐநூறு கிலோமீட்டர் அப்பால் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தற்பொழுது வங்கக்கடலில் ஒரு சுழற்சி நிலை கொண்டிருக்கிறது. ஸோ இந்த சுழற்சி புயலாக மாறுவதற்கும் அதிகபட்ச வாய்ப்பு தான். இது வந்து புயலாக மாறவே மாறதான் நினைக்கிறேன். இது வந்து உருவானதே வேஸ்ட்டு தான். ஏன் சொல்கிறேன்னா, நேரம் உருவாயிருந்தால் ஒன்று நம்ம தமிழ்நாட்டிற்கு வந்து மழை கொடுத்துருக்கணும், ஒன்று இது புயலாக மாறி இது வந்து ஒடிசா பக்கம் போயிருக்கணும். ஸோ இது வந்து ரெண்டு தினமே இல்லைங்க, புயலாகவும் மாற மாட்டேங்குது, நம்ம தமிழகம் நோக்கி வர மாட்டேங்குது. ஸோ இப்படி இது வந்து எதற்குமே ஆகாத மாதிரி இது வந்து ஒரு சுழற்சியாக வெறும் கடலில் மட்டும் மழை கொடுக்குதுங்க. கடலில் மட்டும் தற்பொழுது அதிக கனமழையாக வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. ஸோ இந்த சுழற்சியோட நம்ம தமிழ்நாட்டிற்கு எந்த ஒரு பயனும் கிடையாதுங்க. ஆனால் ஒரே ஒரு பயன் மட்டும் இருக்குது. இது வரக்கூடிய நாட்களில் இது வந்து தற்பொழுது நெல்லூருக்கு விசாகப்பட்டினம் மேற்கிழக்கே இருக்குது. இது வந்து ஒடிசா பக்கம் மற்றும் மேற்கு வங்கம், மியான்மர், தாய்லாந்து அந்த பக்கம் போன பிறகு இது வந்து ஒரு காற்று சுழற்சியாக தான் போகணும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இது வந்து ஒரு தாழ்வு பகுதியாக கூட போகலாம். ஆனால் புயலாக மாறுவதற்கு அதிகபட்ச வாய்ப்பு தான், குறைவான ஒரு வாய்ப்பு தாங்க. இது வந்து புயலாக கூட மாறதான் நினைக்கிறேன். ஆனால் இது வந்து வடக்கு நோக்கி ஒடிசா பக்கம் போன அப்புறம் தான் நம்ம தமிழ்நாட்டிற்கு வடமேற்கு வெப்ப காற்று, மேற்கு காற்று மற்றும் கிழக்கு காற்று சந்திப்பு காரணமாக நம்ம தமிழ்நாட்டிற்கு கனமழை இதனால் ஒரு பயன். இது விலகி சென்ற அப்புறம் தான் நம்ம தமிழ்நாட்டிற்கு மழை பெய்ய போகுதுங்க. எனவே இந்த சுழற்சியை பொறுத்த வரைக்கும் இதோடைய காற்றுடைய தன்மை, அதாவது இந்த சுழற்சியோட காற்று குவிதல் எங்கே எங்கே அமைதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுழற்சியோட மேற்கு புறம் அமைந்திருந்தால் நம்ம தமிழ்நாட்டிற்கு மழை கொடுத்துருக்கோம். அதாவது தமிழ்நாட்டிற்கு வெளி சுற்று கா காரணமாக மழை கொடுத்துருக்கும், மழை பெஞ்சிருக்கும். இந்த சுழற்சியோட கிழக்கு புறம் இருக்குது. இப்போ காற்று வந்து எங்கே குவிதுன்னு பாருங்கள். பசிபிக் பெருங்கடல் காற்றும், வங்கக்கடல் காற்றும், இந்திய பெருங்கடல் நீராவி காற்றும், ஒட்டுமொத்த காற்று குவிதுன்னு இப்போ வந்து இந்த சுழற்சியோட தாழ்வு பகுதியோட கிழக்கு புறம் இருக்குது. மேற்கு புறம் இருந்தால் மட்டும்தான் நம்ம தமிழ்நாட்டுக்கு மழை கொடுக்கும். இது வந்து கிழக்கு புறம் இருப்பதனால இது வந்து கடலில் மட்டுமே மழை வந்து கொடுத்து கொண்டிருக்கிறது.
ஸோ இந்த சுழற்சி மேற்கு வங்கம் மற்றும் ஒடிசா அடைந்த பிறகு இது வந்து அதிகமான மழை கொடுக்காவிட்டாலும் இது வந்து இடியுடன் கூடிய கனமழை பாதிப்பு கொடுக்கும். கண்டிப்பாக இந்த சுழற்சி ஒடிசா, மேற்கு வங்கம், புவனேஸ்வர், மியான்மர், கொல்கத்தா நெருங்கும் பொழுது இடி மழையை மிக அதிகமாக கொடுக்கும். கவலை வேண்டாம். இது ஒடிசா பக்கம் போன அப்புறம் அங்கேயும் மழை பெய்யும், நம்ம தமிழ்நாட்டுக்கும் மழை பெய்யும். நிச்சயமாக நம்ம தமிழகம் முழுவதும் மிக சிறப்பான மழை இருக்குது, கவலை வேண்டாம். எல்லா இடங்களுக்கும் மழை பெய்யுங்க, கண்டிப்பாக மழை பெய்வது உறுதி. தற்பொழுது இன்றைக்கி வெப்பநிலையை பார்த்துருவோம். இன்று முதல் நம்ம தமிழகத்தில் வரும் நாட்களில் வெயில் கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்கும், கவனமாக இருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதிகமான வெப்பம் காணப்படலாம். இன்று மதியம் பதினோரு மணி முதல் பிற்பகல் மாலை நான்கு மணி வரைக்கும் அதிகமான வெப்பம் காணப்படும். வட மாவட்டம் மற்றும் வட உள் மாவட்டங்கள் முழுவதும் அதிகமான வெப்பம் காணப்படும். வடகிழக்கு வெப்பக்காற்று தற்பொழுது வரப்போகுது. அதாவது ஒங்கோலு, நெல்லூர், தெற்கு ஆந்திராவில் உயரக்கூடிய வெப்பத்தை கடத்து கொண்டு வந்து வட மாவட்டங்கள் மற்றும் சேலம், தருமபுரி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வடமேற்கு வெப்பக்காற்று மற்றும் வடகிழக்கு வெப்பக்காற்றால் இந்த இன்றைக்கி வந்து அதிகமான வெப்பம் வந்து பதிவாகலாம். எனவே மேற்கு உள் மாவட்ட மக்கள் மற்றும் வட உள் மாவட்ட மக்கள் கவனமாக இருக்கவும். குறிப்பாக திருப்பத்தூர் மாவட்டம், வேலூர், ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஈரோடு இங்கே பார்த்தீங்கன்னா காற்று வந்து வடகிழக்கு வெப்பக்காற்று மற்றும் வடமேற்கு வெப்பக்காற்று குவியப்படுகிறது. அது அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா குவிக்கும். ஸோ இதனால் இந்த கர்நாடக எல்லையோர மாவட்டம் மற்றும் வட உள் மாவட்டங்களுக்கு அதிகபட்சமாக நாற்பது டிகிரிக்கு மேலே வரும் நாட்களை கண்டிப்பாக தொடும். இன்றைக்கே நாற்பது டிகிரி தொற்றுன்னு நினைக்கிறேன். வரக்கூடிய நாட்களில் நாற்பது டிகிரிக்கு மேலே வட மாவட்டங்களை தொடப்போகுது வடமேற்கு வெப்பக்காற்றால். எனவே வட மாவட்ட மக்களும் மற்றும் கர்நாடக எல்லையோர் மாவட்ட மக்களும் கவனமாக இருக்கவும். வரும் நாட்களில் மழைப்பொழிவு மிக சிறப்பாக இருக்கும். வெயிலுடைய தாக்கமும் அதிகரித்து காணப்படும். எனவே கவனம். டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் நம்ம தமிழகம் முழுவதும் இன்றைக்கி வந்து அதிகமான ஹீட் இருக்கும். ஆனால் மழை வராதுங்க. இன்றைக்கி வந்து மழை வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா கேரளாவில் மட்டும் நேற்று அறிவித்தபடியே மழை பெஞ்சிருக்கு. இன்றைக்கும் கேரளாவில் மழை எதிர்பார்க்கப்படுகிறதுங்க. இன்றைக்கும் கேரளாவில் மழை பெய்யலாங்க. அதாவது நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் அந்த மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களை மட்டும் கனமழை சில இடங்களில் பதிவாகலாம் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இன்றைக்கி வந்து கேரளாவில் மழை வந்து எதிர்பார்க்கலாம், கேரளாவுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கேரளாவை தவிர்த்து நம்ம தமிழகத்திற்கு பிற மாவட்டங்களுக்கு மழைக்கு வாய்ப்பு இல்லை. டெல்டா மாவட்டம், வட மாவட்டம் மழைக்கு வாய்ப்பு இல்லை. பெரும்பாலும் வறண்ட வானிலையே காணப்படும். ஆனால் நிச்சயமாக மழை உண்டு, இப்போ கிடையாது. நாளை மறுநாள் முதல் கண்டிப்பாக மழை வந்து தொடங்கும். இன்றைக்கி தேதி ஒன்பது, பத்தாம் தேதி சில இடங்களில் தொடங்கும். பதினொன்று, அது ஏப்ரல் மாதம் பதினோரு பதினொன்று முதல் பதினேழாம் தேதி வரைக்கும் இந்த சுற்று மழை கண்டிப்பாக இருக்குது. நிச்சயமாக இப்போ வரக்கூடிய சுற்றுலா நல்ல மழை எதிர்பார்க்கலாங்க. வட மாவட்டங்களுக்கு மிக சிறப்பான மழை வந்து கண்டிப்பாக பெய்யும். வடமேற்கு வெப்ப காற்றின் காரணமாக வட மாவட்டங்கள் முழுவதும் மிக சிறப்பான மழை வந்து காத்திருக்கு. பல்வேறு இடங்களில் ஆலங்கட்டி மழையும் பதிவாகும். பல்வேறு மாவட்டங்களில் மிக கனமழையும் பதிவாகும். பரவலாக கனமழைக்கான வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. கண்டிப்பாக புதுச்சேரி, காரைக்கால், நாகப்பட்டினம், சென்னை முதல் கன்னியாகுமரி வரைக்கும் அனைத்து தமிழக கடலோர மாவட்டங்கள் முழுவதும் கண்டிப்பாக மழை பெய்து உறுதி. டெல்டா மாவட்டம் முழுவதும், தென் மாவட்டம் முழுவதும், மேற்கு உள் மாவட்டங்கள் மற்றும் கர்நாடக எல்லையோர் மாவட்டம் இப்போ வரக்கூடிய சுற்றுலா வட மாவட்டம் டாப்புங்க. வட மாவட்டம் அதிகமாக மழை பெறப்போகுது. போன சுற்றுலா தென் மாவட்டம் அதிகமாக மழை பெஞ்சிச்சு. அப்போ வட மாவட்டங்கள் கொஞ்சம் மட்டும் ஒதுக்கி இருந்தது, மழை இல்லாமல் இருந்தது. இப்போ வரக்கூடிய சுற்றுலா வட மாவட்டங்களுக்கு டாப்பு தான். அதிகமான மழை வந்து வடமேற்கு வெப்பக்காற்று எங்கே குவியுதுன்னு பாருங்கள். வடமேற்கு வெப்பக்காற்று வரும் நாட்களில் சென்னை, வேலூர், ராணிப்பேட்டை, சேலம், கோயம்புத்தூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை இந்த மாவட்டங்களை தான் வடமேற்கு வெப்பக்காற்று மிக அதிகமாக குவிய போகிறது. எனவே சென்னை வட மாவட்டம் முழுவதும் கனமழை, மிக கனமழை எதிர்பார்க்கலாம். கர்நாடக எல்லையோர் மாவட்டங்கள் முழுவதும் கனமழை மற்றும் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். கிருஷ்ணகிரி, தருமபுரி, கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம், திருவண்ணாமலை மற்றும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திண்டிவனம், அதாவது வடக்கு பகுதி, வடக்கு உள் மாவட்டங்கள் மற்றும் வடமேற்கு மாவட்டங்களுக்கு அதிகமான மழை வந்து வடமேற்கு வெப்பக்காற்றால் பதிவாகும். கவலை வேண்டாம். கண்டிப்பாக வடமேற்கு வெப்பக்காற்றின் காரணமாக வரும் நாட்களில் ஆந்திராவிற்கும் மழை பெய்ய போகுது, கேரளாவிற்கும் மழை பெய்ய போகுது, தமிழகம் முழுவதும் மழை பெய்ய போகுது. மிக சிறப்பான மழை வந்து இருக்குது, கவலை வேண்டாம். வடமேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்பக்காற்றை குளிர்வித்து மழையாக மாற்றுவதற்கு மேற்கு காற்றும் கிழக்கு காற்றும், அதாவது இந்திய பெருங்கடல் நீராவி காற்றும் இதமாக வரும் நாட்களில் நுழையும். சற்று குமரிக்கடல் மற்றும் மன்னார் வளைகுடா பகுதியெல்லாம் சுமார் ஒரு ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வேலை சூறாவளி காற்று வீசலாம். அந்த காற்று தான் அதைப்படி தமிழகத்தில் உள் மாவட்டங்கள் மற்றும் அந்த வடமேற்கு வெப்பக்காற்றை குளிர்வித்து மழையாக மாற்றி நம்ம தமிழகம் முழுவதும் மழை கொடுக்கும். இப்போ ஆந்திராவிலிருந்து வரும் நாட்களில் மழை வந்து எதிர்பா எதிர்பார்க்கலாம். அதாவது இப்போ நெல்லூரில் ஒரு மழை உருவாகுது அப்படின்னா அது கண்டிப்பாக சென்னை நோக்கி தான் வரும். எனவே இந்த கர்நாடகாவில் ஒரு ஒரு மழை வந்து உருவாகுது அப்படின்னா வடமேற்கு வெப்பக்காற்று என்ன பண்ணும்னா வடக்கே உருவான மழை அப்படியே தெற்கு நோக்கி தள்ளப்படும். அதாவது இப்போ திருப்பதி இப்போ பார்த்தீங்கன்னா தெற்கு ஆந்திராவில் மழை வந்து தீவிரமாக பெய்யுது. அந்த மழை திருப்பதி கடந்துட்டாலே திருப்பதி வந்த அப்புறம் அடுத்து சித்தூர் வரும், அடுத்து ராணிப்பேட்டை, அடுத்து திருவண்ணாமலை திருவண்ணாமலை கடந்து அதுக்கு அதுக்கப்புறம் டெல்டா மாவட்டம் நோக்கி செல்வதற்கு வாய்ப்பு இருக்குது. வரும் சுற்றுலா தெற்கு ஆந்திராவில் உருவாகக்கூடிய மழை வந்து தமிழகம் நோக்கி கூட வரலாம் வாய்ப்பு இருக்குது. வடமேற்கு வெப்பக்காற்று பார்த்தீங்கன்னா கொண்டு வர வாய்ப்பு இருக்குது.
நிச்சயமாக கனமழை மற்றும் மிக கனமழை உறுதி. எல்லா இடங்களுக்கும் சிறப்பான மழை உறுதி. எல்லா மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. இன்று மதியம் மற்றும் வரும் நாட்களில் வெப்பநிலை அதிகரித்தாலும் நாற்பது டிகிரி தொட்டாலும் அந்த நாற்பது டிகிரி தொடுது பார்த்தீங்களா, எங்கெங்கெல்லாம் நாற்பது டிகிரிக்கு மேலே அதிகமான வெயில் அடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களுக்கும் அதிகமான வெயில் தான். அப்போ எல்லா மாவட்டங்களுக்கும் அதிகமான மழை வந்து காத்திருக்கு, கவலை வேண்டாம். ஆனால் இந்த வட உள் மாவட்டங்களுக்கு அதிகமான மழை இருக்குன்னு தெரியும். கொஞ்சம் எனக்கு வந்து ஒரு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆய்வு செய்யும்போது இந்த காஞ்சிபுரம், ஆரணி, திருவண்ணாமலை, குறிப்பாக இந்த வேலூர், ராணிப்பேட்டை வட உள் மாவட்டங்களுக்கு கடுமையான மழை வந்து பெய்யும் போல தெரிகிறதுங்க. ஸோ என்னுடைய கணிப்பு பொறுத்த வரைக்கும் இந்த ஆம்பூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு, ராசிபுரம், சேலம் மாவட்டம், அதே போல் கோயம்புத்தூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டங்கள் முழுவதும், அதே போல் அந்த தருமபுரி, கிருஷ்ணகிரி கண்டிப்பாக ஒரு கடுமையான மழை வந்து பெய்யும் போல தெரிகிறது. ஸோ என்ன என்னுடைய கணிப்புன்னு போகிறது கண்டிப்பாக மழை அதிகமாக தான் பெய்யும் நினைக்கிறேன். ஆலங்கட்டி மழையும் பதிவாகலாங்க. அதே போல் சென்னையில் இந்த முறை நல்ல ஒரு மழை இருக்குது. சென்னை, பொன்னேரி, பழவேற்காடு, தாம்பரம், மதுராந்தகம், காஞ்சிபுரம், குறிப்பாக இந்த வட உள் மாவட்டம் அரக்கோணம், காஞ்சிபுரம், ஆரணி, போலூர், ஜோலார்பேட்டை, திருக்கோவிலூர், திருவண்ணாமலை மாவட்டம் முழுவதும், சித்தூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் மாவட்டம், ஒட்டுமொத்த வட மாவட்டங்கள் முழுவதும் கடலோரம் உட்பட சிறப்பான மழை வந்து வரக்கூடிய சுற்றுலா எதிர்பார்க்கப்படுகிறது. வட மாவட்டங்களுக்கு வடமேற்கு வெப்பக்காற்றின் காரணமாக சிறப்பான மழை வந்து பரவலாக எதிர்பார்க்கப்படுகிறது. வட உள் மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக மழை உண்டு. கிருஷ்ணகிரி, தருமபுரி அறிவித்தபடியே மழை வரும். அதே போல் சேலம், சின்ன சேலம், சத்தியமங்கலம், ஈரோடு, கோயம்புத்தூர், நீலகிரி பெரும்பாலும் வரக்கூடிய சுற்றுல தென் மாவட்டங்களை விட வடக்கு மாவட்டங்களுக்கு அதிகமாக மழை வந்து இந்த இந்த வரக்கூடிய சுற்றுலா பதிவாகும். ஏன்னா காற்று வந்து எங்கே குவியுதுன்னு பாருங்கள். காற்று வந்து எந்த இடத்துல குவியுது, எந்த இடத்துல காற்று வந்து சந்திக்குது, அதான் முக்கியம் பார்க்கணும். இப்போ வரக்கூடிய சுற்றுல இப்போ காற்று வந்து எங்கே குவிய போகுதுன்னா வடமேற்கு வெப்பக்காற்று வட மாவட்டம் மற்றும் வடக்கு மாவட்டங்களுக்கு குவிய போகுது. அப்போ வட மாவட்டம் வடக்கு மாவட்டங்களுக்கு சிறப்பான மழை வந்து பதிவாகும். நிச்சயமாக நல்ல மழைக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லா இடங்களுக்கும் மழை பெய்யுங்க. டெல்டா மாவட்டம், தென் மாவட்டங்களுக்கு மழை உண்டு. மதுரை, மணப்பாறை, திண்டுக்கல், தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் சிவகாசி, தென்காசி, தென் மாவட்டங்கள் முழுவதும் சிறப்பான மழை உண்டு. தென் மாவட்டங்களுக்கும் மழை உறுதி, டெல்டாவிற்கும் மழை உறுதி. ஆனால் வடமேற்கு வெப்பக்காற்று இப்போ வட மாவட்டங்களுக்கு வடக்கு மாவட்டங்களுக்கு குவியுது. ஸோ அதனால் வட மாவட்டம் மற்றும் வடக்கு வடமேற்கு மாவட்டங்களுக்கு அதிகமான இந்த சுற்று மழை காத்திருக்கு. ஆனால் தென் மாவட்டம் டெல்டா மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் பரவலாக கனமழை உண்டு. ஆனால் மிக கனமழை பொறுத்த வரைக்கும் வடமேற்கு வெப்பக்காற்றின் காரணமாக வட மாவட்டம் மற்றும் வடமேற்கு மாவட்டங்களுக்கு தான் அதிகமான மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் நிச்சயமாக தென் மாவட்டங்கள் முழுவதும் நல்ல மழை பதிவாகும். தென் மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக மழை உண்டுங்க. தென் மாவட்ட மக்களும் கவனமாக இருக்கணும். ஏன்னா அந்த வடமேற்கு வெப்பக்காற்று இப்போ ஈரோ அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஈரோடில் ஒரு மழை உருவானது. சரியாக ஒரு நாலு மணிக்கு ஈரோடு அந்தியூர் ஒரு மழை உருவாச்சு. அந்த மழை என்ன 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 பண்ணுச்சு? சேலம் மாவட்டம் கடந்து, கரூர் மாவட்டம் கடந்து, ராசிபுரம், அதே போல் இந்த மணப்பாறை, திண்டுக்கல்லை கடந்து அது மதுரை வரைக்கும் வந்தது. உங்களுக்கெல்லாம் பார்த்து தெரிஞ்சிருக்கும். அன்றைக்கி இரவுக்கு மதுரையில் கடுமையான இடி மின்னலாம் பதிவு ஒரு மூன்று நாளைக்கு முன்னாடி நம்ம அறிவித்தபடி மழை பெஞ்சிருக்கு. ஸோ அதே போல் வரும் சுற்றுல கூட எதிர்பார்க்கலாங்க. ஈரோடு கர்நாடகாவில் உருவாகக்கூடிய மழை வந்து தென் மாவட்டங்களுக்கு கூட ம வரலாம், வாய்ப்பு இருக்குது. நிச்சயமாக வரும் சுற்று வடமேற்கு வெப்பக்காற்றின் காரணமாக சிறப்பான மழை உண்டு, கவலை வேண்டாம். அடுத்தடுத்து அறிக்கைகள் தவறாமல் பெற நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. நன்றிங்க.